நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார், தமிழகத்தில் வடக்கன்கள் ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது, இதை நாம் தடுக்க வேண்டும் என்று. தற்பொழுது மயிலாடுதுறையில் விவசாயத்திலும் வடக்கர்கள் புகுந்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது மயிலாடுதுறையில் ஒரு வயலில் வடக்கர்கள் ஹிந்தி பாட்டை பாடிக்கொண்டே அவர்கள் நாற்று நடும் வேலைகளையும் மற்ற வேலைகளையும் வயலில் பார்க்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. அங்கு முழுவதுமாக வடக்கர்கள் தான் செயல்படுகிறார்கள் என்றும் தமிழர்களுக்கு அங்கு மதிப்பில்லை என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது. சீமான் அவர்களும் ஏற்கனவே கூறியிருந்தார், தமிழகத்தில் வடக்கர்கள் ஆதிக்கம் அதிகமாகும் பொழுது அங்கு தமிழர்களின் ஆதிக்கம் குறைவாகத்தான் இருக்கும் என்று. அது மட்டுமல்லாது தமிழகத்தில் வடக்கர்கள் காலூன்றிவிட்டால் தமிழர்கள் எதையுமே தமிழ்நாட்டில் செய்ய முடியாது என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியது உண்மையாக மாறிவிட்டது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் தற்பொழுது ஜூன் நான்காம் தேதி இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளுக்காக அனைவரும் காத்துக் கொண்டிருக்கின்றனர்.